அது ஒரு மழைக்காலம். குளிரா தென்றல் காற்று வீசுது. சூப்பரா அந்த காற்றை ரசிச்சுக்கிட்டு ஜானகி அம்மா பால்கனியில் உட்காந்துருந்தாங்க. கொஞ்ச நேரம் முன்னாடி எல்லாருக்குமே சாப்பாடு ரெடி பண்ணி முடிச்சிருந்தாங்க. அப்போ தன்னோட பேத்தி தியா ஓடி வந்து, பாட்டி ரொம்ப பசிக்குது, சாப்பாடு கொடுங்கன்னு கெஞ்சுற மாதிரி கேட்டா. ஜானகி உடனே கிச்சனுக்கு போய் நெய் சாதம் எடுத்துட்டு வந்து ரொம்ப பாசத்துல அவளுக்கு ஊட்ட ஆரம்பிச்சாங்க. அத்தனை நேரத்துல மருமக கிரிஜா உள்ள வந்து, அம்மா நான் சுகந்தி வீட்டில் நடக்கிற பர்த்டே பார்ட்டிக்கு போறேன்னு சொன்னான். அவளோட மகள் தியாவும் தன்னோட கூட வரணும்னு பிடிவாதம் பிடிச்சிருந்தா. அதனால கிரிஜா மொபைலில் அதுக்காக ஒரு கேம் ஆன் பண்ணி தியா கைக்கு கொடுத்து, அம்மா நான் லேட் ஆகும் வர்றதுக்கு, டின்னரையும் ரெடி பண்ணிடுங்கன்னு சொல்லிட்டு ஜானகி எதுவும் சொல்லாமலே கதவை அடிச்சுட்டு வெளியே போயிட்டா. மழை இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக ஜோராக பெய்ய ஆரம்பிச்சுது. ஜானகி அதை பார்த்து, இந்த மழைக்காலம் எப்போவுமே எனக்கு பிடிச்சது தான். முன்னாடி தாத்தாவோட கூட டீ பக்கோடா சாப்பிட்ட நாட்கள் ரொம்ப நினப்பு வருது. இப்போல்லாம் வயசானதுனால விருப்பங்கள்லாம் மாறிடுச்சுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவ்வளவுல காலனியில் இருக்கிற குழந்தைகளெல்லாம் மழையில் ஆடி ரசிக்க வர ஆரம்பித்தாங்க. தியா சாப்பாடு முடிச்சுட்டு, பாட்டி எனக்கும் ஒரு காகித படகு செய்யணும்னு சொல்லிக்கிட்டு மொபைலில் பாட்டி மடியில் வச்சுக்கிட்டு ஓடி மலைக்குள்ளே போயிட்டா. ஜானகி கையில் இருந்த மொபைல் நழுவி கீழே விழ போன மாதிரி இருந்தது. எப்படி எப்படியோ என்று கஷ்டப்பட்டு அதை விழாமல் தடுக்கிறாங்க. அப்போ பார்த்து மொபைல் திரையில் தட்டுறதால ரெக்கார்டு கால் ப்ளே ஆன் ஆயிடுச்சு. மழை சத்தம் இருந்தாலும் அந்த ரெக்கார்டு கிளியராக ஒலிக்க ஆரம்பிச்சுது. அதில் கிரிஜா, ஹலோ எப்படி இருக்கீங்க, நாளைய பார்ட்டி ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சா இல்லையான்னு கேட்ட குரல். அவளோட தோழியும், என்ன சொல்கிறது, குழந்தை நடக்க கட்டுறதுலேருந்து எனக்கு ஒரு நிமிஷம் கூட ஓய்வில்லை. காலையில் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி டே கேரில் விட்டுட்டு போயிடுறேன். அப்புறம் மீதி நேரம் எப்பாவது மார்க்கெட்டு போவதோ பார்ட்டிக்கு போவதோ ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு கவலையாக சொல்கிறாங்க. அதுக்கு கிரிஜா, ஐயோ அதில் என்ன பெரிய விஷயம், உங்கள் மாமியாரை ஊர்லேருந்து கூப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. தோழி சிரிச்சுக்கிட்டு, கிரிஜா நீங்கள் அதிர்ஷ்டசாலி, உங்கள் மாமியார் கேட்டதெல்லாம் பண்ணுறாங்க, ரொம்ப சாப்பிட மாட்டாங்க, வீட்டு வேலையெல்லாம் கவனிக்கிறாங்க, குழந்தையும் கவனிப்பாங்க, மருந்து செலவும் இல்லை, மேலே பண்ணுற இதுக்கும் சம்பளம் கேட்க மாட்டாங்க, உங்கள் அம்மாவோட பென்ஷன் நீங்களே அனுபவிக்கிறீங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு மேலே கிரிஜா ஜோராக சிரிச்சுக்கிட்டு, ஆமாம் ஆமாம், ஆனால் என் கணவர் வீட்டுக்கு வர நேரம்தான் எனக்கு ஹர்ட்டாக இருக்கும், அப்போ இருக்கிற எல்லா வேலையும் எப்படி மெயின்டைன் பண்ணுறேன்னு போராடணும்னு பேசுகிறாங்க. அப்போ தான் எல்லாத்தையும் மொத்தமாக சமாளிக்கணும், அப்புறம் எப்படி மெயின்டைன் பண்ணுறேன்னு தோழி கேட்டதும் கிரிஜா சிரிச்சுக்கிட்டே, அந்த நேரத்தில் நான் ரெண்டு வேலைக்காரியை வச்சுருவேன், ஒருத்தி வீட்டை சுத்தம் பண்ணுறதுக்கு, இன்னொருத்தி சாப்பாடு பண்ணுறதுக்கு. இந்த அளவுக்கு வேலை எங்கே நான் ஒன்றா பண்ண முடியும்? அதனால் ஒவ்வொரு தடவையும் வேலைக்காரி இருக்கும் நேரத்தில் மாமியார் வந்துடுவாங்களோன்னு பயமாக நான் அவசரமாக எப்படி எப்படி என்று வேலைக்காரியை ஊருக்கு அனுப்பி வச்சிருவேன். அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப டென்ஷனாக இருக்கும். ரெண்டு வேலைக்காரியின் செலவும் அத்தனை கம்மி கிடையாது. ஆனால் என்ன பண்ண முடியும், ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணிக்க தானே ஆகணும்ல. இதுக்கெல்லாம் என்னால் என்ன தீர்வு கண்டுபிடிக்க முடியும் கிரிஜா? மாமியார் வந்துட்டா எல்லா வேலைகளையும் கவனிச்சிடுவாங்க. அப்புறம் கிரிஜா சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க, நான் என் மாமியாரை விடுறதில்ல, ஆனால் அம்மா ஆறு மாதம் எங்கிட்டையும் இன்னொரு ஆறு மாதம் என் கணவரோட அண்ணன் வீட்லேயும் தங்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்கும் மேலே வேலைக்காரிகளுக்கும் அவங்களோட டைமு அட்ஜஸ்ட்மெண்ட்டு, ஒரு நாள் வேலைக்கு வருவாங்க, ஒரு நாள் வரமாட்டாங்க, வர்றதுலேயே முகம் சுழிச்சிட்டு வருவாங்க. வேலைக்காரி எப்போ என்ன நேரம் காட்டுவாங்கன்னு தெரியாது. அதனால் மாமியாரை திருப்பி அனுப்ப மனசே வராது. அப்புறம் கிரிஜா சிரிச்சுட்டு, சரி நாளைக்கான பர்த்டே பார்ட்டி ப்ரோக்ராம் கேன்சல் பண்ண முடியாது, ரொம்ப ஃபன்னாக இருக்கும், சீக்கிரம் வந்துருன்னு சொல்லிட்டு சரி ஃபோனை வைக்கிறேன்னு ஃபோனை வைக்கிறாங்க. ரெக்கார்டிங் நின்றுச்சு, மழையும் நின்றுச்சு, சுற்றெல்லாம் சும்மா அமைதி. ஆனால் ஜானகி மனசில் மட்டும் புயல் வீசுகிற மாதிரி. மருமகள் தன்னை பற்றி இவ்வளவு கேவலமாக நினைக்கிறான்னு கேட்டு மனசு நொந்து போச்சு. அவரோட கண்ணு நீராக மின்ன ஆரம்பிச்சுது. ஒரு வருஷத்துக்கு முன் அறுபத்தி நாலு வயசுல ஜானகியோட கணவர் மறைந்துட்டாரு. மாரடைப்பு, ஹாஸ்பிட்டல் போகிறதுக்குள்ளேயே கையிழந்துட்டாரு. அரசு வேலையில் பெரிய பதவியில் இருந்தவர். ரிட்டையர்டான பிறகும் நல்ல பென்ஷன் வந்துக்கிட்டே இருந்தது. அவர் இறந்த பிறகும் அந்த பென்ஷன் ஜானகிக்கு வந்ததால் வீட்டுக்கு எதுவும் பஞ்சம் இல்லை. இளைய மகன் குன்னூரில், பெரிய மகன் சஞ்சய் ராமேஸ்வரத்தில், மருமக இருவரும் பள்ளியில் வேலை. வீடு, நிலம், சொத்து, கிராமத்தில் ரெண்டு மாடி வீடு எல்லாமே செம சுலபமாக இருந்துச்சு. கணவர் ஓய்வு பெற்றவுடன் பெரிய மகன் சஞ்சய், அப்பா இப்போ நீங்கள் கிராமத்தில் என்ன சிரமப்படுறீங்க, எங்களோட சேருங்கன்னு சொன்னான். இளைய மகன், இல்லை இல்லை அம்மா அப்பா எங்கிட்டயே தங்கணும்னு பிடிவாதம். ஆனால் அப்பா சொன்னார், நாங்கள் இருவரும் சேர்ந்துருக்கிற வரைக்கும் கிராமத்தில் தான், நகரத்தில் போய் தெரியாத ஆளுங்க நடுவே சிரமப்படணும், அதுக்கெல்லாம் போக வேண்டாம், நம்ம ஊர், நம்ம மாதிரி மக்கள், நம்ம வசதி, இங்கு தான் நல்லா இருக்கும். ஜானகி அதுக்காக கொஞ்சம் கோவப்பட்டிருந்தாலும் அவர் எப்போவுமே சொல்லுவார், நான் தான் முன்னாடி போயிடுவேன், அது நல்லது தான், மனைவி இல்லாத கணவன் மிக கஷ்டம், ஆனால் கணவர் இல்லாத மனைவி பலமாக நிற்பா. அவர் சொன்னது எல்லாம் இப்போ ஜானகிக்கு இன்னும் நினப்பா வந்துச்சு. மழை நின்னாலும் மனசில் கலக்கம் நின்னதில்லை. வெயில் படுற கதிர் கூட அவருக்கு சூடாக தெரியல. அந்த நேரத்தில் குட்டி தியா வந்து, பாட்டி ஏன் அலறீங்கன்னு கண்ணீரை தொடச்சா. தியா பாட்டியோட கையை பிடிச்சுக்கிட்டே உள்ளே கூட்டிகிட்டு வந்தா. நான் உள்ளே வந்துட்டு ரெண்டு நிமிஷம்தான் ஆகியிருக்கும். அப்போதே வாசல் மணி டிங் டாங்னு ஒலிச்சுது.
கதவை திறந்தப்போ சரோஜா அக்கா நிற்கிறாங்க. பக்கத்து வீட்டில் தான் வசிப்பாங்க. ஜானகி அக்காவும் சரோஜா அக்காவுக்கும் ரொம்ப நல்ல க்ளோஸ்னஸ். கோவிலுக்கெல்லாம் கூடவே போவாங்க. இங்கே குடிமாற்றம் ஆனதுக்கு பிறகு ஜானகி கிட்ட சரோஜா நெருக்கம் அதிகமாச்சு. ஒரே வயசு ரேஞ்சு, அதனால் சிரிப்பையும் சோகத்தையும் டென்ஷனையும் நேர்மையாக ஷேர் பண்ணிக்கிற வகை நண்பர்கள். சரோஜாக்கு குழந்தைகளே இல்லை. கணவர் இருபத்தி ரெண்டு வருடத்துக்கு முன்னாடியே இறந்துட்டாரு. அதனால் ரொம்ப லோன்லியாக வாழ்கிறாங்க. அந்த தனிமையை மறக்கத்தானே ஜானகி வீட்டுக்கு அவ்வப்போது வந்து பேசிட்டு போவாங்க. அந்த நாளும் கதவை திறந்ததும், ஏ ஜானகி அக்கா, நீ காசிக்கு வரையான்னு எக்ஸைட்மெண்ட்டாக கேட்டாங்க. காசி கோவிலிருந்து பத்து நாள் யாத்திரை போகிறாங்க. பெண்கள் எல்லாம் புறப்பட தயாராக இருக்காங்கன்னு சொல்லி அவங்க ரொம்ப ஆர்வமாக உற்சாகமாக அந்த செய்தியை சொல்லிட்டாங்க. அதை கேட்ட உடனே ஜானகி அக்கா கண்ணே பளிச்சுன்னு மின்னுச்சு. உள்ளுக்குள்ளே நினச்சாங்க, எனக்கும் இத்தனை நாளாக ஒரு நல்ல ட்ரிப் போகணும்னு ஆசை இருந்ததே, இப்போ வாய்ப்பு கிடச்சிருக்கு, போயிட்டு வரலாமே. யோசிச்சுட்டு இருக்கும் நேரத்தில் திடீர்னு, சரி அக்கா, மகன் மருமகள் வந்த பிறகு பேசிட்டு முடிவாக சொல்லிடுவேன்னு செம உற்சாகத்தில் சொன்னாங்க. அப்படியே சரோஜக்கா டீயும் கொண்டு வந்து கொடுத்தாங்க. இருவரும் டீ குடிக்க குடிக்க சரோஜா தன்னோட வாழ்க்கை கதையும் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. டீ முடிஞ்சதும் மனசு லைட்டான முகத்தோட சரோஜா அக்கா கிளம்பிட்டாங்க. ஜானகி அக்கா சரோஜாவோட கொஞ்ச நேரம் பேசி பார்த்துட்டு மனசுக்கு ரொம்ப லைட்டாக ஆயிடுச்சு. சரோஜா வாசல் கதவை தாண்டி வெளியே போகிறதுக்குள்ள கிரிஜா வீட்டுக்கு வந்துட்டா. சரோஜாவை ஒரே ஓரக்கண்ணால் பார்த்துட்டு ஒரு வார்த்தையும் பேசாமல் மேலே மாடிக்கு ஏறி போயிட்டா. கிரிஜாவுக்கு சரோஜா ரொம்ப பிடிக்காது. ஏன்னா அவளோட மனசில் சரோஜா வீட்டில் வேலை இல்லாமல் மாமியாரோட பேசிக்கிட்டே இருக்காங்க, அதால் வீட்டு பணிகள் அப்படியே தள்ளி போயிடும்னு நினச்சிக்குவா. கிரிஜா உள்ளே வந்ததுக்குள்ளே அவளோட கணவர் சஞ்சயும் ஆஃபீஸ்லேருந்து வந்து ஃப்ரெஷ்ஷாக உட்காந்தாரு. அதுக்குள்ளே ஜானகி அவனை கூப்பிட்டு, மகனே, எங்கள் கோவில் குழுவில் உள்ள பெண்கள் எல்லாம் காசி அப்புறம் அருகில் உள்ள கோவிலுக்கெல்லாம் பத்து நாள் ட்ரிப்பு போகிறாங்க. பக்கத்து வீட்டு சரோஜாவும் போகிறாங்க. எனக்கும் ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு தடவை காசிக்கு போய் வரணும்னு ஆசை, நானும் போகணும்னு நினைக்கிறேன்னு சொன்னாங்க. அதுக்கே சஞ்சய் அதிர்ச்சியா, அம்மா என்னாச்சு, முழு பத்து நாள் நீங்கள் இல்லாமல் இருந்தால் இங்கே எல்லாத்தையும் எப்படி மேனேஜ் பண்ணுவோன்னு கேட்டான். ஜானகி சொன்னதை கேட்ட உடனேயே சஞ்சய்க்கு கோவம் மேலேறிச்சு. அம்மா நீ இப்படி சொல்கிறதால வீட்டில் இருந்த ஒழுங்கு செட்டிங் எல்லாமே கலங்கி போயிடுமேன்னு சீர ஆரம்பிச்சான். அதை கேட்ட கிரிஜாவுக்கும் முகம் சிவந்துருச்சு. எனக்கு தான் தெரியும், அந்த சரோஜா ஆண்டிக்கு வேற வேலையே இல்லை, வீட்டில் ஒன்றும் செய்யாமல் எங்கள் மாமியாரை இப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பா. சரோஜா பக்கத்து வீட்டுகளுக்கும் போவாங்க, அங்கும் இதை பண்ணணும்னு அதை பண்ணாதீங்கன்னு அட்வைஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு போக வேண்டியிருந்தா நீங்கள் போக வேண்டியது தானே, எதுக்கு பாட்டி இப்படி கன்ஃபியூஸ் பண்ணுறாங்க, எங்கள் ஓட்டத்தை ஏன் கெடுக்க வர்றாங்கன்னு கிரிஜா பொங்குனா. சஞ்சய் உடனே, கிரிஜா சொல்கிறது சரிதாம்மா, நீங்கள் இப்படி அன்னெசரியாக நண்பர்கள் குழுவோடு சேர்ந்து போக வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம வீட்டில் பொறுப்பு ஏதாவது இருக்கான்னு நினைக்க முடியலையா, நீங்கள் சமாளிக்கிறதெல்லாம் போதும், நானும் கிரிஜாவும் நாள் முழுக்க உழைச்சி பணம் சம்பாதிச்சு வந்துட்டுருக்கோம். உங்கள் வேலை என்ன தெரியுமா? வீட்டில் இருந்து வீட்டை பார்க்கறது. இப்போது இப்படி அலையிற வயசு இல்லைன்னு நேரடியாக பேசினான். அவனோட வாயிலிருந்து இப்படி சொற்கள் விழுந்தது ஜானகிக்கே பேர் அவமானமாக இருந்தது. ஆனால் அவள் கண்ணு நீராக பொங்கினாலும் பதில் சொல்ல வாயே திறக்க முடியல. நெஞ்சில் ஒரு பெரிய கல் வச்ச மாதிரி வந்த துன்பம், அவமானம், வேதனை எல்லாம் மௌனமாக தாங்கிக்கிட்டு மகனையே பார்த்துக்கிட்டு நின்னாங்க. அந்த நேரத்தில் தியா சின்ன குரல்ல ஓடி வந்து, பாட்டி பசிக்குது சாப்பாடு கொடுங்கன்னு கேட்டதும் ஜானகி மனசை மூடிக்கிட்டு சமையல் அறைக்கு போனாங்க. போகிற போதே கிரிஜா, அம்மா எனக்கு சாப்பாடு செய்ய வேண்டாம், நான் வெளியே ரொம்ப சாப்பிட்டேன், இப்போ படுக்க போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டா. ஜானகி சோகமான மனசோட தியா சஞ்சய் இருவருக்கும் சாப்பாடு போட்டாங்க. அவங்களும் சாப்பிடாமலையும் குடிக்காமலையும் பாரம் படுத்த மனசோட படுத்து தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் மீண்டும் ரொம்ப இயந்திரமாக வேலைக்கு இறங்கிட்டாங்க. சஞ்சயும் கிரிஜாவும் வழக்கம் போல வேலைக்கு போயிடுறாங்க. மாலை நான்கு மணிக்கு தான் கிரிஜா வீடு திரும்புறா. அதுவரை தியாவும் வீட்டு வேலையும் ஜானகி கையில தான். கிச்சனுக்குள்ளே போட்ட எல்லா பாத்திரங்களும் குவிஞ்சு கழுவாம ரொம்ப மெஸ்ஸாக குவியலாக கிடக்குது. அதை பார்த்து அவளோட மனசு ரொம்ப சோகமாகி போகுது. உள்ளுக்குள்ள நினைக்கிறாங்க, நேற்று வரைக்கும் இந்த வீட்டின் எஜமானியாக இருந்தேன்னா இப்போ என்னோட நிலை ஒரு ஃபுல் டைம் பணிப்பெண்ணு மாதிரி. வீட்டு உரிமையாளர்கள் பூட்டு போடாமல் வெளியில் போவாங்க, ஆனால் எனக்கு ஒரு அன்பான வார்த்தை கூட கிடைக்காது. கிரிஜா நேராக பேசவே மாட்டா. வீட்டு பணி, குழந்தை, இதுதான் எனக்கான ரொட்டீனு. ஐந்து நாட்களாக இப்படியே போயிட்டுது. ஜானகி கோவிலுக்கு போகிறதே நிறுத்திட்டாங்க. வீட்டு வேலையை செய்கிறத செய்கிறாங்க. ஆனால் மனசு மொத்தமாக. ஒரு நாள் சஞ்சய் கிரிஜா வேலைக்கு போனதும் சரோஜா மற்றொரு கோவிலில் இருக்கிற பக்கத்து பெண்ணோட சேர்ந்து ஜானகியை பார்க்க வந்தாங்க. ரெண்டு மணி நேரம் அவங்களோட வயதுக்கேற்ற பெண்களோட பேசினாங்க. மனசு கொஞ்ச நேரம் நிம்மதி. அதே வேளை கிரிஜா ஆஃபீஸ்லேருந்து அவள் வீட்டுக்குள்ளே வந்தவுடன் வீட்டு நிலையை பார்த்ததும் முகம் வேற மாறிட்டது. சாப்பாடு ரெடி இல்லை, வீடு சுத்தம் செய்யலை, வீட்டு வேலை எல்லாம் குவிஞ்சிருக்கு. அதனால் அவள் முகம் மாறி கோபம் மேலேறுது. இன்னைக்கு ஜானகியை நண்பர்கள் முன்னாடி நல்லா திட்டிக்கலான்னு வாய்க்கு வார்த்தை ரெடியாகி உடனே, அம்மா வீட்டு நிலை என்னம்மா இதுன்னு சத்தமாக பேசினான். வேலையெல்லாம் குவிஞ்சு கிடக்கு, கிச்சனில் பாத்திரம், சாப்பாடு ஒன்றும் ரெடி இல்லை, துணி துவைக்கவே இல்லை, நான் வேலைக்கு போயிட்டும் வீட்டு வேலையும் நானே செய்யணுமா, நாள் முழுக்க வீட்டில் உட்காந்து நீங்கள் என்னதான் பண்ணுறீங்கன்னு முழுசா பதறி பேசினான். கிரிஜா இவ்வளவு கொதிச்சு பேசுறத கேட்ட ஜானகி அம்மா அதே இடத்துல நின்று போயிட்டாங்க. நண்பர்கள் முன்னாடியே இவங்களை இப்படி சிதற பேசியது ஜானகிக்கு ரொம்ப பெரிய அவமானமாக தோணுச்சு. அவங்களோட மனசே தள்ளாட ஆரம்பிச்சது. சரோஜா அந்த மற்ற பெண்களையும் இதை பார்த்தப்பவே இங்கே நின்னா சிச்சுவேஷன் மோசமாகவும் நாம் வெளியே போயிடலான்னு தான் நல்லதுன்னு நினச்சாங்க.
அவங்களும் மெதுவாக வெளியேறி போயிட்டாங்க. ஆனால் அந்த அவமானம் ஜானகியோட மனசை உள்ளுக்குள்ளே குத்திக்கிட்டே இருந்துச்சு. அவங்க ரொம்ப நொந்து வேதனைப்பட்டாங்க. அவங்க படித்தவங்க, புத்திசாலி, நெறிமுறையோடு நடக்கிறவங்க, அழகா யோசிக்கும் நல்ல மனசு கொண்டவங்க. ஆனால் குழந்தைகளுக்காகவும் வீட்டுக்காகவும் எல்லா துன்பத்தையும் அவங்க சுமந்து அவங்க ஒரு சத்தம் கூட போடாமல் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க அவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்ததாலேயே அவங்களோட தனி வாழ்க்கையே மறந்துட்டாங்க. அவங்க தனியாக எப்படி வாழ்க்கையை ரசிக்கணும்னு என்பது கூட மறந்துட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் தான் அவங்களுக்கு உண்மையோட ஒரு ரியலைசேஷன் புரிஞ்சுது. என் வாழ்க்கை யாரையும் சார்ந்ததில்லை, நான் யாரையும் நம்பிக்க வேண்டிய அவசியமே இல்லை. என் கணவர் உயிரோடு இருந்தப்ப எப்பவும் நான் கஷ்டப்பட வேண்டான்னு பார்த்தவர். அதனால தான் பூர்வீக நிலம், சொத்து, வீடு, பென்ஷன், சேமிப்பு இவ்வளவு எனக்காக வச்சுட்டு போனாரு. அவ உள்ளுக்குள்ள எனக்கு பணத்துக்கே பஞ்சம் இல்லை, ஒரு வேலைக்காரியே வச்சுக்கலாம், நான் பின்னாலிருந்து ஓடி ஓடி வேலை செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் இவங்க என்னை ஒரு வேலைக்காரி மாதிரி தான் நினச்சிட்டாங்க. நான் சமைப்பேன், தொடைப்பேன், குழந்தைய பார்த்துக்குவேன், மேலே கூட பணம் குறைஞ்சா நான் தந்தே சேர்ப்பேன். இது என்னடா வாழ்க்கை, எவ்வளவு தியாகம் நான் பண்ணியிருக்கேன், அதை கூட இவங்களுக்கு மதிப்பு இல்லைன்னு மனசுக்குள்ள குமுறுறாங்க. சின்ன சின்ன நினைப்புகள் கோபமா, துயரமா, பெருமையா கலந்துச்சு. அவங்க தன்னையே பார்த்துக்கிட்டு, போதும், இனி நான் தனியா வாழணும், மற்றவங்களை நம்பி என் வாழ்க்கையை ஓட்ட முடியாது, எனக்கும் ஆசைகள் இருக்கு, நாளைக்கே ஊருக்கு போயிடலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. உடனே மொபைல் எடுத்து கிராமத்தில் உள்ள தன் அத்தையோட வீட்டுக்கு ஃபோன் பண்ணாங்க. ஆனால் அவங்க சொன்ன விஷயத்த கேட்ட உடனே ஜானகியின் கை கால் குளிர ஆரம்பிச்சுது. தலை சுற்றி மயக்கம் வருவது போல இருந்தது. அவங்களோட ரெண்டு மகன்களும் அவங்களுக்கே தெரியாமலேயே பூர்வீக வீட்டை வித்துட்டாங்களாம். அவங்க அதிர்ச்சியில், பரவாயில்ல, இன்னும் நிலம் இருக்கு, அதை விற்று நான் என் வீட்டை பிடிக்கலான்னு தன்னையே சமாதானப்படுத்திக்கிட்டாங்க. ஆனால் கிராமத்தில் உள்ள புரோக்கரை கூப்பிட்டு பார்த்தப்போ அந்த நிலங்களையும் ரெண்டு பேரும் சேர்ந்து மறைமுகமாக வித்துட்டாங்கன்னு தெரிய வந்துச்சு. அவங்க பேங்க் அக்கௌண்ட் செக் பண்ணாங்க, பூஜ்ஜியம். மாதம் வரும் பென்ஷன் கூட முன்கூட்டியே எடுத்து முடிச்சிட்டாங்க. லாக்கர்ல இருந்த நகையும் காணாம போயிடுச்சு. ஜானகி அம்மா அதிர்ச்சியில, அட பாவமே, நான் இவ்வளவு நாள் பித்தலாட்டமா என்னை ஏமாத்திக்கிட்டு இருந்திருக்கேனா உள்ளுக்குள்ள கத்திக்கிட்டாங்க. இப்பதான் புரியுது, தனக்கு பிடிச்ச பிள்ளைகள் உண்மையிலே அவங்களோட பிள்ளை மனசுல இல்லை. குன்னூர் ராமேஸ்வரத்துல ஆடம்பரமா வாழ்றது அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதால அல்ல, அவளோட சொத்து, சேமிப்பு, நகை, நிலம் எல்லாத்தையும் மொத்தமாக சுருட்டிக்கிட்டதால. அவங்க நினச்சி பார்த்தாங்க, நான் என் பிள்ளைகள் செம முன்னேற்றமாக போகிறாங்கன்னு பெருமைப்பட்டது. உண்மையிலே அது முன்னேற்றமே இல்லை, அவங்க என் சொத்தையெல்லாம் தின்னு முன்னேறி இருக்காங்க. உண்மையிலே என் மீதான துரோகம்தான். ஜானகி அக்காவோட கண்கள் முழுக்க கண்ணீரால தான் இருந்தது.
மனசுக்குள்ள ஒரு பெரிய புயல் வீசுற மாதிரி கத்தி கத்தி அழணும் போல இருந்தும் ஒரு மூலையில் அவங்க தன்னோட வேதனையை அடக்கிக்கிட்டு ராமேஸ்வரத்தில் இருக்கும் மகனுக்கே ஃபோன் பண்ணி உன்னால் முடிஞ்சா சீக்கிரம் வாப்பான்னு கேட்டாங்க. அடுத்த நாள் மறுபகல் விடிஞ்சதுக்குள்ள சஞ்சய் அவன் மனைவியோட சேர்ந்து ஜானகி வீட்டுக்கு வந்துட்டான். ஜானகி அம்மா தேம்பி தேம்பி அழுறதை பார்த்து எதுக்கு அழுது கத்துறாங்கன்னு கேட்டான். முழு விஷயத்தையும் சொன்னதும் பெரிய மகன் சஞ்சய் முகம் பொங்கி, அம்மா இதுல என்ன பெரிய விஷயம், அம்மா உங்க சொத்து எப்படியும் எங்களோட தான், அதனால நீங்க நொந்துக்கணும்னு அவசியமே இல்லை, நாங்களே அதை விற்றாச்சுன்னா அதுல என்னவா தப்பு, அம்மா உங்க சொத்து எப்ப வித்தாலும் அது எங்களுக்கே வர்றது தானே, அதனால நீங்க கவலைப்பட வேண்டான்னு சொன்னான். பக்கத்துல இருந்த இளைய மகன், அம்மா அண்ணன் சொல்றது சரிதான், நாங்க ஏதோ உங்க பணத்தை வச்சு லக்ஸரியா காசு சிதறல, நீங்க கிராமத்துல வச்சிருந்த பெரிய வீடு, அங்க நாங்க மூவரும் சென்று எப்படி வாழ முடியும், அங்க நாம மூவரும் சென்று செட்டில் ஆக முடியாது, பயனில்லாத வீட்டோட என்ன பண்றது, வேலைக்கு விடுறது தான் நல்லது, நீங்க இப்ப வித்தாலும் சரி நாளைக்கு வித்தாலும் ஒண்ணுதான்னு சொல்லிட்டான். ஆனா ஜானகிக்கு அந்த ஒரு வரி தான் மனசை குத்தியது. நான் உயிரோடு இருக்கும்போது விட்டுருச்சுன்னா அது வேற, நான் இல்லாத பிறகு விட்டுறாச்சுன்னா அது வேற, ஆனா அதை என் பிள்ளைகள் புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. அதுக்கு ஜானகி அவங்க மனசுக்குள்ள இருந்த காயத்தை நேரா சொல்லிட்டாங்க. நான் உயிரோடு இருக்கும்போதே என்னை மனசுல எரிக்கிற மாதிரி துன்பப்படுத்துறீங்க, நான் இறந்த பிறகுதான் சடங்கு நடத்துவீங்க, ஆனா இப்பவே என்னை அப்படியே கொலை செய்வது போல வதைக்கிறீங்க. உங்களுக்கு புரியிற மாதிரி சொல்லணும்னா மரணத்துக்கு பிறகுதான் எரிச்சா அதுதான் இறுதிச் சடங்கு, இப்ப எரிச்சா அது கொலை தான், ஆனா நான் உயிரோடு இருக்கும்போதே என்னை எரிச்சிட்டீங்கன்னா அதுக்கு பெயர் கொலை தான். ஜானகி அவ்வளோ கஷ்டப்பட்டு மனசை சற்றே அமைதிப்படுத்திக்கிட்டு, மனசு கொதிச்சாலும் வேதனை இருந்தாலும் சரி நாட்கள் எப்படியோ ஓடுறத அப்படியே ஓடட்டும்னு நினச்சி ஜானகி பொறுத்துட்டே வாழ்ந்தாங்க. அவங்க கிட்ட செய்ய வேற எதுவும் வழி இல்லை. ஆறே நாளில் ஞாயிறு வந்துடுச்சு. அந்த நாள் கிரிஜா தயாராக நின்று, அம்மா இன்னைக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வராங்க, அதனால் டீ காஃபியோட நல்ல ஸ்நாக்ஸ் எல்லாம் தயார் பண்ணிடுங்க, சமோசா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், மறக்காமல் பண்ணிருங்கன்னு சொல்லிட்டு அவங்க கணவரோட சேர்ந்து சந்தைக்கு போயிட்டாங்க. ஜானகி கிச்சனில் காய்கறி வாங்கி சமைக்க ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க. மனசு மட்டும் சுழல் காற்று மாதிரி நினச்சி ஒரு கவலையாக தெரிஞ்சுக்கிட்டே இருந்தது. இதுதானா இவ்வளவு நாளாக இந்த வீட்டில் என்கிட்ட எதிர்பார்க்கறது? நாள் முழுக்க வேலை, குழந்தையை கவனிக்கிறதும் என் மேலே, வீட்டுக்கே நான் வேலைக்காரி மாதிரியான்னு உள்ளுக்குள்ள மூச்சு அடைச்சுது. கிரிஜா மதியம் வீடு வர்றா. அவளுக்கு பார்க்கும்போது ஜானகி அம்மா புது சேலை போட்டுக்கிட்டு ரெடியாக நிற்கிறாங்க. அதை பார்த்த கிரிஜா நினைக்கிறா, ஓ என் ஃப்ரெண்ட்ஸ் வர போகிறாங்க, அதனால தான் இப்படி நைஸாக ட்ரெஸ் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அவள் கிச்சனுக்கு போய் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிட்டாங்களான்னு செக் பண்ணுறா. ஆனால் கிச்சனுக்கு போய் பார்க்கும்போது ஆஹா, ஒன்றுமே ரெடியாகவே இல்லை. உடனே கோபத்தில் வேகமாக நடந்து வந்து, அம்மா என்ன இது, ஒன்றுமே பண்ணலையா? என் ஃப்ரெண்ட்ஸ் வரப்போகிறாங்க, நீங்கள் வீட்டில் உட்காந்தே இருந்திருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு கடுப்பாக கேட்க ஆரம்பிச்சா. அதுக்கு ஜானகி அமைதியா, மருமகளே எனக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு, நீ மறந்துட்ட போல, கோவிலுக்கு எனக்கு லேட் ஆகுது, நான் போறேன்னு சொன்னாங்க. எப்படி இப்படி பண்றீங்கம்மா, ஒரு நாள் போகாம இருந்தா வானமே விழ போகுதான்னு கிரிஜா கோச்சுக்கிட்டா. ஜானகி கொஞ்சம் உருமி, பேசுறத கவனமா பேசு, நான் உன் மாமியார், சம்பளம் வாங்குற வேலைக்காரி இல்லைன்னு சொன்னாங்க. அந்த நேரம் காரை நிறுத்திட்டு உள்ள வந்த சஞ்சய் தாயோட வாயிலிருந்து இந்த வார்த்தைகள் கேட்ட உடனே கோபத்தோட அவங்க பக்கம் வந்தான். கிரிஜா இப்படி பேசுறத கேட்டு ஜானகியின் மனசு துண்டாயிடுச்சு. அவங்க கண்ணில் நீர் நிக்க நிக்க தடுக்கிற மாதிரி தான் இருந்தாங்க. கிரிஜா, நான் உன்னை காயப்படுத்தினேன்னு ஒரு நாளும் இல்லை, ஆனா நீ என்கிட்ட எவ்வளவு காயம் பண்ணியிருக்கன்னு ஒரு முறையாவது யோசிச்சியா? marumagal எப்படி பேசுனா அதுல ஒரு சின்ன தவறு மகனுக்கு தெரியலையா? உன் ஃப்ரெண்ட்ஸ் வரும்போது நான் ஸ்நாக்ஸு டீ எல்லாம் செய்யணும், நீங்கள் வாக்கிங் போனால் வீட்டை காக்கிறது ஏன் வேலை அப்படின்னா நான் உங்கள் வீட்டு வேலைக்காரியா? வேலைக்காரியெல்லாம் பணம் வாங்கி வேலை பண்ணுவாங்க, ஆனால் நீங்கள் என்ன வேலைக்காரி மாதிரி பயன்படுத்துறீங்க? வாயில மட்டும் அம்மான்னு சொல்கிறீங்க. எனக்கும் மனசு இருக்கு, எனக்கும் உடம்பு சோர்க்கும், ஆனாலும் யாருக்கும் அது தோணலையே. என் கையும் காலும் நல்லா வேலை செய்யுது, அதனால தானே நீங்கள் என்னை இங்கே வச்சுருக்கீங்க. நான் உதவி இல்லாத சுச்சுவேஷனில் இருந்தால் இப்போவே என்னை முதியோர் இல்லத்துக்கு தள்ளியிருப்பீங்க. வயசானவங்களுக்கு ஆசை இல்லையா? மகிழ்ச்சி வேணாமா? நாங்கள் மூதாட்டின்னு சொன்னாலே எங்களுக்கு வாழ்க்கை வேணாமா? இதுக்கு பதிலாக சஞ்சய், அம்மா நாங்கள் ஒருபோதும் உங்களை காயப்படுத்த பேசலையே, நீங்கள் ஏன் இப்படி நினைக்கிறீங்கன்னு கேட்டப்போ ஜானகி தீர்த்தமா, வயசை மதிக்கணும், நீங்கள் தினமும் ஹோட்டலில் சாப்பிட்றீங்க, marumagal ஷாப்பிங் போகிறா, பார்ட்டிக்கு போகிறா, அவங்களுக்கு எல்லாம் பண்ணலாம், ஆனால் எனக்கு மட்டும் கூடாதா? நானும் கொஞ்சம் நவீனமாக வாழணும்னு ஆசை, ஆனால் நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தைக்கு பயந்து நான் என்ன வாழ்க்கையை ஒதுக்கி வச்சுருக்கேன். நானும் ஒரு வாழ்க்கை வாழ்கிறவ தான், என்கிட்ட ஆசைகள் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? முதுமையோட இருக்கிறது ஒன்றும் பாவமா? சிரிக்கக்கூடாதா? சந்தோஷமா இருக்கக்கூடாதா? அவங்களோட போல நாமும் மகிழ்ச்சியா இருக்க முடியாதா? இப்போ முடிவு பண்ணிட்டேன், இனிமே நான் எனக்காக தான் வாழ்வேன். எனக்கு கிடைக்கிற பென்ஷனில் நான் எனக்கு பிடிச்ச மாதிரி வாழ போகிறேன், எந்த பயமும் இல்லாமல். செலவழிச்சு பாருங்க, என் பென்ஷன்ல இருந்து ஒரு பைசாக்கு கூட கை வச்சிங்கன்னா என் சொத்தை அபகரிச்சிருக்கீங்கன்னு நேராக போய் போலீஸில் புகார் கொடுத்துட்டு வந்துடுவேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. கிரிஜாவும் சஞ்சயும் அதிர்ச்சியாக நின்னாங்க. அம்மா உங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, நீங்கள் ஏன் இப்படி பேசுறீங்கன்னு கிரிஜா கேட்கறதுக்குள்ள ஜானகி ரொம்ப காமாக சொன்னாங்க. எனக்கு எதுவுமே ஆகலை மருமகளே, நான் சரிதான். ஆனால் இன்னைக்கு என் மனசு எங்கோ வந்திருக்கு. நாளைக்கு நான் காசிக்கு பத்து நாளைக்கு ட்ரிப்பு போகிறேன். ரெண்டு பேரும் உங்கள் வேலைகளை நீங்களே பார்த்துக்கோங்க. கிரிஜா அதிர்ச்சியா, அம்மா எப்படி இப்படி முடியுமா, வீட்டில் எல்லாரும் இருந்தால் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவணும்ல அப்படின்னு சொல்கிறா. அதுக்கே ஜானகி சிரிப்பு கலந்த சோகத்தோட, அதை நான் தான் சொல்லணும் மருமகளே, நீங்கள் என்னை ஒருபோதும் குடும்பத்தில் உள்ளவங்க நினைக்கல, நான் உங்களுக்கு ஃபுல் டைம் வேலைக்காரி தானே. சஞ்சய் அதிர்ச்சி பட்டு, அம்மா யார் இப்படின்னு சொன்னதுன்னு கேட்டதுக்கே ஜானகி நேராக சொன்னாங்க, நீ நம்பலையா, உன் மனைவியிடம் கேளு, இல்லைன்னா அவளோட ஃபோனில் ரெக்கார்ட் கால் இருக்கும், இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி கேளு, எல்லாம் தெரிஞ்சிரும். கிரிஜாவோட முகம் உடனே சிவந்து கோபமாக எரிச்சலாக மேலே ஆரம்பிச்சு, என்ன இது, என்னோட ஃபோனை பார்க்குறீங்களா, ஏன் ப்ரைவசியே இல்லையான்னு கத்துனான். ஜானகி உடனே, இல்லை மருமகளே, உன் ஃபோனை பார்க்கறது என்னால் செய்ய முடியாது, அப்படி அக்கறை எதுவும் எனக்கு இல்லை. ஒரு நாள் தியா உங்கள் ஃபோனில் கேம் ஆடிக்கிட்டு இருந்தப்போ தவறுதலாக ஒரு பட்டன் அழுத்திடுச்சு, அதில் தான் ரெக்கார்டிங் ஆன் ஆயிடுச்சு. அது தேவையில்லாமல் ஆன் ஆயிடுச்சு, ஆனால் அது நல்லது தான். குறைஞ்சது நான் என்ன நினச்சேன், வீட்டில் என்னோட அந்தஸ்து வேலைக்காரி நிலைன்னு தெரிஞ்சிருச்சு. கிரிஜாவின் முகம் வியர்வையோட நனைஞ்சு கண்கள் தரையோட கலந்து போச்சு. சொல்ல வார்த்தையே இல்லாத நிலை. ஜானகி மெதுவா அவங்க பைய போட்டுக்கிட்டு, சரி நான் போகிறேன், லேட் ஆகுது, என் கோவிலில் குழு காத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அமைதியாக வெளியேறினாங்க. நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்தது? பிடிச்சிருந்ததா? உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் இன்னொரு புது கதையுடன் சந்திப்போம். நன்றி, சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>